திருமங்கலம் தொகுதியில் எனது சொந்த முயற்சியில் ஏழை எளியோருக்கு அம்மா வீட்டுமனை திட்டம் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தேர்தல் பிரச்சாரத்தில் வாக்குறுதி. madurai திருமங்கலம் தொகுதியில் எனது சொந்த முயற்சியில் ஏழை எளியோருக்கு அம்மா வீட்டுமனை திட்டம் வழங்கப்படும் என்று அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தேர்தல் பிரச்சாரத்தில் வாக்குறுதி கொடுத்து பேசினார். திருமங்கலம் தொகுதியில் போட்டியிடும் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் மறவன்குளம், வையம்பட்டி, தர்மத்துப்பட்டி, உச்சப்பட்டி, சிவன் நகர், காந்தி நகர், கப்பலூர், புளியங்குளம், விருச்சங்குளம், விடுத்தகுளம், எட்டுநாளி, மைக்குடி, வடகரை, மேலக்கோட்டை உள்ளிட்ட இருபத்தி ஆறு கிராமங்களில் தீவிரமாக வாக்கு சேகரித்தார். முன்னதாக மறவன்குளத்தில் பெருமாள் கோயில், காளியம்மன் கோயில் வழிபாடு செய்து அதன் பின் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். அப்பொழுது ஒரு வீட்டின் அருகே வாக்கு சேகரிக்கும் போது தேநீர் அருந்துமாறு அழைப்பு விட்டனர். அதனைத் தொடர்ந்து அந்த வீட்டிற்கு சென்று தேநீர் அருந்தினார். பிரச்சாரத்தில் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேசியதாவது: அந்த ஐந்து வருடங்களாக அம்மா புனித அரசின் மூலம் இந்த தொகுதியில் பல்வேறு நலத்திட்டங்கள், சாலை வசதிகள், குடிநீர் வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு முதன்மை தொகுதியாக உருவாக்கப்பட்டுள்ளது. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லை என்ற நிலை உருவாக வேண்டும் என்று அம்மா சொல்வார்கள். அதேபோல் அமைதி, வளம், வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தையும் அம்மா சொல்வார்கள். அதை இரண்டையும் கடைபிடித்து இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் சிறப்பான ஆட்சியை முதலமைச்சர் நடத்தி வருகிறார். இந்த ஐந்து ஆண்டுகளில் இருமுறை விவசாயிகள் வாங்கிய கடனை அம்மா அரசு ரத்து செய்துள்ளது. அதேபோல் இரண்டு கோடியே எட்டு லட்சம் குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கியுள்ளோம். கொரோனா காலத்தில் எதிர்க்கட்சிகள் மக்களை சந்திக்கவில்லை. ஆனால் திருமங்கலம் தொகுதியில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் குடும்பங்களுக்கு அரசின் சார்பில் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. மேலும் கழகத்தின் சார்பிலும் காய்கறி தொகுப்பு, அரிசி தொகுப்பு, கபசுர குடிநீர், முகக்கவசம் ஆகியவற்றை தொடர்ந்து வழங்கி எங்கள் உயிரை துச்சமென மதித்து உங்களுக்கு துணையாக நின்றோம். ஆனால் இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் உங்களுக்கு ஆறுதல் கூறாமல் வாக்குக்காக உங்களை தேடி வருவார்கள். நீங்கள் அதற்கு சரியான பதிலடி தர வேண்டும். எதிர்க்கட்சிகள் சிலிண்டர் விலையை குறைக்க வேண்டும் என்று போராட்டம் செய்ய போவதாக கூறினார்கள். ஆனால் நமது முதலமைச்சரோ தாய்மார்கள் சுமையை குறைக்க விலையில்லாமல் சிலிண்டர் வழங்கப்படும் என்று அறிவித்தார். திமுக ஆட்சி காலத்தில் முதியோர் ஓய்வு தொகை ஐநூறு ரூபாய் தான் வழங்கப்பட்டது. ஆனால் அம்மா அரசு ஆயிரம் ரூபாய் வழங்கி வருகிறது. அதேபோல் இன்றைக்கு தேர்தல் அறிக்கையில் குடும்ப தலைவிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்துள்ளார். இதுபோன்று மக்களை வாழ வைக்கும் தேர்தல் அறிக்கை வந்து கொண்டே இருக்கும். திமுக ஆட்சி காலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கடும் மின்வெட்டு இது போன்ற நிலையில்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு தமிழகம் அமைதி பூங்காவாக, சட்டம் ஒழுங்கில் சிறப்பான மாநிலமாகவும் மின்மிகை மாநிலமாக தமிழகம் உள்ளது. அதேபோல் நீர் மேலாண்மையில் சிறந்த மாநிலமாகவும் நோய் தடுப்பு நடவடிக்கையில் சிறந்த முதலமைச்சராகவும் நமது முதலமைச்சர் தெரிகிறார். திருமங்கலம் தொகுதியில் நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியுள்ளேன். ரயில்வே மேம்பாலம் பணி தொடங்கிவிட்டது. அதேபோல் புதிய பேருந்து நிலையத்திற்கு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. கள்ளிக்குடி புதிய தாலுகா உருவாக்கப்பட்டுள்ளது. திருமங்கலம் புதிய கோட்டமாக உருவாக்கப்பட்டுள்ளது.
திருமங்கலம் தொகுதியில் வறுமை போக்கும் வகையில் அம்மா வீட்டுமனை திட்டம் எனது சொந்த முயற்சியில் நிச்சயம் வழங்கப்படும். அரசு புறம்போக்கு பகுதிகளில் ஐந்தாண்டு குடியிருந்தால் அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் வீடு இல்லாதவர்களுக்கு தகுதியான இடம் கொடுக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பத்தாண்டுகளில் இருபத்தி ஏழு லட்சம் நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அரசு ஒருபுறம் வழங்கி வந்தாலும் எனது சொந்த முயற்சியில் திருமங்கலம் தொகுதியில் உள்ள ஏழை எளியோருக்கு நிச்சயம் அம்மா வீட்டுமனை திட்டம் மூலம் வழங்கப்படும். இன்றைக்கு சொல்வதை நிறைவேற்றி தரும் அரசாக அம்மா அரசு உள்ளது. ஆனால் இதே திமுக தேர்தல் அறிக்கையில் இரண்டு ஏக்கர் நிலம் தருவோம், நகைக்கடன் தள்ளுபடி என்று மக்களை மாற்றினார்கள். ஸ்டாலின் அறிக்கைதான் கூற முடியும். ஆனால் அரசாணை வெளியிட்டும் தகுதியை முதலமைச்சருக்கு மக்கள் வழங்கியுள்ளார்கள். ஸ்டாலின் என்றைக்குமே அறிக்கை நாயகன். ஆனால் முதலமைச்சரோ அரசாணை வெளியீடை நாயகன். சட்டமன்றத்தில் பல்வேறு அரசாணை வெளியிட்டு பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் நிறைவேற்றியுள்ளார். ஏப்ரல் ஆறு வாக்குப்பதிவு நாளாகும். அன்றைய நாளில் உங்கள் பொன்னான வாக்குகளை புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு வாக்களிக்குமாறு பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார்.
பொன் எழுத்துகளால் பொறிக்கப்படக்கூடிய நாள். அந்த நாளிலே நீங்கள் அனைவரும் மறவாமல் நம்முடைய தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்டெடுத்து வளர்த்த சின்னம், நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவர் புரட்சி தலைவர் கண்டெடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், இங்கே அவர்கள் எல்லாம் ஆல் பாஸ். இன்றைக்கு கொரோனா காலத்திலே மன உளைச்சலோடு இருந்தார்கள். வீட்டிலே சொல்வார்கள் பிள்ளைகளை பார்த்து, நீங்கள் எதற்குமே லாய்க்கில்லை, எல்லா பேப்பரிலும் நீங்கள் இப்படி ஃபெயில் ஆகிறீர்கள் என்று கேட்டு.
நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகமும் பாராட்டும்.